தொகுதி மறுசீரமைப்பை முப்பது ஆண்டுகளுக்கு ஒத்திவைப்பதாக நாடாளுமன்றத்தில் பிரதமர் அறிவிக்க வேண்டும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் அனைத்துக் கட்சி கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை, மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, திராவிடர் கழக தலைவர் கி வீரமணி, கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள் உட்பட ஐம்பத்தெட்டு கட்சிகளின் பிரதிநிதிகள் பங்கேற்றனர். கூட்டத்தில் உரையாற்றிய முதலமைச்சர், தொகுதி மறுசீரமைப்பு எனும் கத்தி தென்னிந்தியாவின் தலைக்கு மேல் தொங்கிக் கொண்டிருக்கிறது என்றும், இதனால் தமிழ்நாட்டின் பலம் குறைக்கப்படும் என்றும் கூறினார். தொகுதி மறுசீரமைப்பால் மிகப்பெரிய உரிமை போராட்டத்தை நடத்த வேண்டிய நிலைமைக்கு தமிழ்நாடு தள்ளப்பட்டுள்ளதாக கூறினார். மக்கள் தொகையை கட்டுப்படுத்தியதில் தமிழ்நாடு சிறப்பாக செயல்பட்டதால் மக்கள் தொகை குறைந்துள்ளது. இந்நிலையில் மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்பு செய்தால் தமிழ்நாட்டில் எட்டு மக்களவை இடங்கள் குறைக்கப்படலாம் என்றும், மக்கள் தொகையை கட்டுப்படுத்திய தென் மாநிலங்களுக்கு இது தண்டனை போல் அமையும் என்றும் அவர் கூறினார். சம நீதியற்ற அநீதியான தொகுதி மறுசீரமைப்பு செய்யப்பட்டால் இந்திய அரசியலமைப்பில் தமிழ்நாட்டில் குரல் ஒடுக்கப்படும். எனவே தொகுதி மறுசீரமைப்பை முப்பது ஆண்டுகளுக்கு ஒத்திவைப்பதாக நாடாளுமன்றத்தில் பிரதமர் அறிவிக்க வேண்டும் என்று முதலமைச்சர் கோரிக்கை விடுத்தார்.
தற்போதைய மக்கள் தொகையின்படி மறுசீரமைப்பு செஞ்சா பத்து தொகுதிகள் தான் கூடுதலாக கிடைக்கும். இதனால நான் பன்னெண்டு கூடுதல் தொகுதிகளை இழக்க நேரிடும். இந்த ரெண்டு முறைகள்லையுமே நமக்கான பிரதிநிதித்துவம் குறைஞ்சு அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலங்களுக்கு அதிக பிரதிநிதித்துவம் கிடைக்கும். சம நீதியற்ற அநீதியான தொகுதி மறுசீரமைப்பு செயல்படுத்தப்பட்டால் இந்திய அரசியல்ல தமிழ்நாட்டோட குரல் நெரிக்கப்படும். தமிழ்நாட்டுடைய நலன் மற்றும் தமிழ்நாட்டு மக்களுடைய நலன் ஆகியவற்றை பாதுகாக்கிறதுல நம் மாநிலத்தில் இருக்கக்கூடிய பலம் குறைக்கப்படும். நடைபெற இருக்கிற மக்கள் தொகை கணக்கெடுப்பு அடிப்படையில் மேற்கொள்ள இருக்கும் மக்கள் தொகை அடிப்படையிலான தொகுதி மறுசீரமைப்பு, அந்த சீரமைப்பை நாம் கடுமையா ஆணித்தரமா எதிர்க்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்றாம் ஆண்டு மக்கள் தொகை அடிப்படையில் தீர்மானிக்கப்பட்ட தொகுதிகளே தொடர வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். தொகுதி மறுசீரமைப்பு தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே ஆபத்தானது என்ற அவர், தமிழ்நாடு எதிர்கொள்ளும் முக்கிய பிரச்சினையில் அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். மக்கள் தொகை அடிப்படையில் மேற்கொள்ள இருக்கும் தொகுதி மறுசீரமைப்பை கடுமையாக ஆணித்தரமாக எதிர்க்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம் என்ற அவர், எனவே உறுதியான ஒரு தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து மக்கள் தொகை அடிப்படையிலான தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிரான தீர்மானத்தை அவர் முன்மொழிந்தார். தொகுதி மறுசீரமைப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்த தென் மாநிலங்களை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களை பிரதிநிதிகளை கொண்ட கூட்டு நடவடிக்கை குழு ஏற்படுத்தப்படும் என்று அதில் கூறப்பட்டுள்ளது. இந்த தீர்மானத்தின் அனைத்து கட்சிகளின் ஆதரவுடன் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது.